நிறைய ஆஸ்பத்திரி, சின்ன சின்ன ஆஸ்பத்திரி போனால் டாக்டர் வந்து டைமிங் வர்றதில்லை, நிறைய மருந்து மாத்திரை தர்றதில்லை, இன்னைக்கு போ நாளைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு.
அதாவது இல்ல அதாவது பொதுவாகவே வழக்கமா சொல்லின்னு வர்ற ஒரு புகாருங்க. இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு எல்லா மருத்துவமனைகளிலும் பயோமெட்ரிக் வைக்கப்பட்டிருக்கிறது. சரியான நேரத்துக்கு வரலன்னா அவங்க ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க எந்த பத்திரிகையாளர்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அதை நீங்க பரிசோதிக்கலாம், நீங்க ஆய்வு பண்ணலாம். எல்லா இடத்துலயும் பயோமெட்ரிக் வச்சிருக்கு. இன்னொன்னு, ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை காலி பணியிடங்கள் இருந்தது உண்மை. ஒரு 1021 காலி பணியிடங்கள் அண்மையில் தான் கடந்த மாதம் நிரப்பியிருக்கிறோம். 1021 காலி பணியிடங்களை நிரப்பினதுல கூட ஒரு மிகப்பெரிய பெரிய அளவிலான ஒரு நேர்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மையோடு இது நிரப்பப்பட்டது. தமிழ்நாட்டில் மொத்தம் 45 ஹெல்த் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு. அதுல அதிகபட்ச காலி இடங்கள் என்று ஒரு 20 மாவட்டங்களை தேர்வு செய்து அந்த 20 மாவட்டங்களுக்கு இந்த 1021 பேரை நியமிச்சோம். நியமிக்கிறது கூட இந்தியாவில் முதல் தடவையா ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங், இந்த மாதிரி கவுன்சிலிங் நடத்தி அவங்கவுங்க விரும்புகிற இடத்துக்கு அனுப்பி இன்னைக்கு எல்லாரும் போய் வேலையில சேர்ந்துருக்காங்க. ஊட்டியில எல்லாம் 100% காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஊட்டியில 70க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்தது. இப்போ ஒரு காலி பணியிடம் கூட அங்கே இல்லை என்கின்ற நிலை உருவாகி இருக்கிறது. அதனால இப்போ வந்து அந்த நிலைமை முற்றிலுமாக மாறி இருக்கிறது. அந்த மாதிரி எங்கேயாவது தனிப்பட்ட வகையிலான புகார் இருந்தால் நீங்கள் என்னிடத்தில் தெரிவித்தால் அது நிவர்த்தி செய்யப்படும்.
இன்றைய தினம் வானதி சீனிவாசன் அவர்கள் பாதியிலே கிளம்பிட்டாங்க.
பாதியில கிளம்புங்க, முடிச்சிட்டு விழாலாம் முடிஞ்சிருச்சு, முதலமைச்சர் பேசி முடிச்சுட்டாரு, அங்க நலத்திட்ட உதவிகள் கொடுத்து முடிச்சிட்டாங்க, இன்னொரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. நீங்களாவே ஒரு கற்பனையா ஒரு செய்தியை உருவாக்கின அப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே போனாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க வந்தோம்.
இது நிறைய கட்டடங்கள் புதுசாக திறந்திருக்கு இல்லையா? பராமரிக்கிறதுக்கு ஏதாவது புதிய ஆஸ்பத்திரி ஏதாவது இருக்கா? இந்த கட்டண படுக்கைகள் போதுமா?
இல்ல இப்ப வழக்கமா இல்ல எல்லாத்துக்கும் இங்க இருக்கிற ஸ்டாஃபே போதும்.
தனியார் கொடுக்கறதான்னு.
தனியார் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. இங்க இருக்கிற மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் தான். பொதுவாக காலி பணியிடங்கள் முழுமையா நிரப்புவதற்குரிய எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறோம். இன்னமும் ஒரு அதிகபட்சமா ஒரு மாச காலத்துக்குள்ள இந்த எம்ஆர்பில எல்லா வழக்குகள் கொஞ்சம் காலதாமதமானதுக்கு வழக்குகள் நிறைய காரணம். இந்த 1021 டாக்டர் எடுக்கிறதுக்கு 40 கேஸை தாண்டி வர வேண்டியதா போச்சு. இப்ப இந்த 1021 முடிஞ்சிருக்கு. இன்னொரு 1250க்கு இன்னும் ஒரு வாரத்துல நோட்டிபிகேஷன் கொடுக்க போறோம். இப்ப ஏற்கனவே எம்ஆர்பில தேர்வு முடிஞ்சு வழக்குகள் காரணமா நிலுவையில் இருக்கிறது பார்மசிஸ்ட் மருந்தாளுநர்கள் ஒரு 986 பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டியிருக்கிறது. எல்லா வேலையும் முடிச்சு கோர்ட்டு உத்தரவுக்காக காத்திருக்கிறோம். அது கூட என்ன கேஸுங்கிறதையும் சொல்றேன். அதுல வந்து இப்ப டாக்டருங்களுக்கும் நர்ஸுங்களுக்கும் நம்ம வந்து கோவிட்ல பணியாற்றியவர்களுக்கு ஒரு 5 மதிப்பெண் கொடுத்தோம். அப்போ பார்மசிஸ்ட் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. பார்மசிஸ்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு மற்ற துறையினர் சொல்றாங்க. என்னன்னா, இவங்க கோவிட் காலத்துல யாரும் ஒர்க் பண்ணல, ஒர்க் பண்ணாதவங்களுக்கு அந்த 5 மதிப்பெண் கொடுத்தா அது இந்த துறைக்கு இழைக்கிற அநீதி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால வந்து இப்ப அந்த கேஸ் அது முடிய போகுது. முடிஞ்ச உடனே அந்த 986 பணியிடங்கள் நிரப்பப்பட போகுது. 1066 சுகாதார ஆய்வாளர்கள் பணியிடங்கள் முழுமை பெற்றிருக்கிறது. அதுவும் கூட ஒரு வழக்கு. அந்த வழக்கும் விரைவில் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுவும் நிரப்பப்பட போகுது. 2251 கிராம சுகாதார செவிலியர்கள் அதுவுமே இப்போ வந்து இந்த ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கு. அந்த வேலையும் இப்போ முடிஞ்சோம். இதுல என்னன்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன், இந்த மாதிரி அவங்களுடைய தேர்வு, அவங்களுடைய படிப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்களை அந்த MRB medical services recruitment board வந்து ரொம்ப சரியா பார்த்து இதுல ஒரு சிறிய குறை கூட ஏற்படக்கூடாது என்கின்ற வகையில் கவனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பணியிடங்களும் நிரப்பப்பட போகுது. கடந்த ஒரு மாசத்துல மட்டும் 1021 மருத்துவர்கள் பணியிடம் தரப்பட்டது. 977 அந்த கோவிட் காலத்து MRB nurses அவங்களுக்கு பணி தரப்பட்டிருக்கிறது. ஒரு 331 மருந்து ஆய்வக நுட்புணர்கள் அவங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே ஒரு மாசத்துல முடிஞ்சிருக்கு. இன்னும் இந்த நான் சொன்ன நம்ம ஒரு 3-4 இனங்கள் இன்னொரு மாத காலத்திற்குள் முடிவடையும் நிலையில் இருக்கிறது.
கணபதியில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இரவு நேரத்துல மருத்துவம் இல்லாம செவிலியர்களே பிரசவம் பார்த்து ஒரு குழந்தை இறந்துச்சு. அது பக்கம் இருந்தாலும் அதே மாதிரி அண்மையில வந்து
இல்ல இல்ல, அதாவது ஆதாரம் இல்லாத செய்திகளை நம்ம வந்து சொல்லக்கூடாது.
அவர் காலையில் 4 மணி நடந்துச்சு.
இல்ல இல்ல, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு என்று மருத்துவர்னா 2 மருத்துவர்கள் தாங்க, அதுல ராத்திரில இருக்க மாட்டாங்க. முதல்ல அதை நாம தெளிவுபடுத்திக்கணும். துணை சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க. ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு 2 தான் மருத்துவர்கள். மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமா இருந்தா 5 மருத்துவர்கள். அங்க மட்டும்தான் முழு நேரமும் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருப்பாங்க. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கிற 2 மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் நைட்ல வந்து கால் ஆன் டியூட்டி, அவங்கள தொலைபேசியில் அழைத்தால் மட்டுமே வருவாங்க. அதனால எல்லா மருத்துவமனையிலையும் ராத்திரில டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்ற புகார் ஏற்புடையது அல்ல. இந்த செட்டப் அந்த மாதிரி, இந்த மருத்துவத்துறையின் செட்டப் அந்த மாதிரி. இப்போ நாங்க முடிஞ்ச அளவுக்கு மக்கள் தொகையின் அடிப்படையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களை கூட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை ஒன்றிய அரசோடு கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
வெயில் காலம் நல்லா தொடங்கிருச்சுன்னா பல இடங்கள்ல அந்த அம்மை நோய் வந்து
கோயம்புத்தூர் ஜிஹெச்
இல்ல ஒண்ணும் இல்லைங்க, அது மாதிரி ஒண்ணும் இல்லை. ஒன்றும் பெரிய அந்த பேனிக் சூழ்நிலை இல்லை. இப்போ பொது சுகாதாரத்துறையின் சார்பில் நாளையோ நாளை மறுநாளோ இதை ஒரு பொதுவாக வருஷா வருஷம் இந்த வெயில் கோடை காலத்துல வந்து ஒரு கைடன்ஸ் கொடுப்போம். இந்த குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் தேவையில்லாமல் பகல் நேரங்களில் வெளியில வர வேணாம். அது மாதிரி எந்த மாதிரியான இந்த பானங்கள் அருந்த வேண்டும், எந்த மாதிரியான உணவு பழக்கங்களை இந்த நேரத்தில் கொண்டிருக்க வேண்டும் போன்ற பொது விதிமுறைகளை ஒன்று 2 நாள் அறிவிக்கும்.
சார், மாம்சம் விற்கக்கூடிய பொண்ணுக்கு வீங்கி
ஜிஹெச்ல நோயாளிகளை அழைத்து செல்லக்கூடிய வீல் சேரும் மற்றும் ஊழியர்கள் வந்து பற்றாக்குறையாக இருக்கு.
என்னம்மா, எங்கங்க
இங்கே ஜிஹெச்ல
அப்படி இல்லை,
எத்தனை வீல் சேர் இருக்குமா?
தொடர்ந்து வந்து நோயாளிகள்
இல்ல இருங்க இருங்க,
வீல் சேர்
வார்டு பகுதியில் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க.
எத்தனை வீல் சேர் இருக்குமா?
100க்கு மேலே இருக்குங்க சார்.
100க்கு மேல வீல் சேர் இருக்கான்.
ஒவ்வொரு கட்டடத்துக்குமே அவ்வளோ வந்து ஈவன் கோவிட் அப்போ
பற்றாக்குறைன்னு உங்களுக்கு யாராவது இருந்து சொன்னா சொல்லுங்க. பற்றாக்குறை நீங்க யாராவது அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு அது மாதிரி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சார், ஆனா அதே மாதிரி மாஸ்க் எல்லாம் யாருக்கும் பத்துறது இல்லை அப்படின்னு ஒரு ஆமாங்க.
100க்கு மேல இருக்கு. மாஸ்கா?
இப்போ நிறைய பேருக்கு வந்து உபகரணங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் இல்ல கோவை அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு வந்து
இல்ல இல்ல, என்ன பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லைன்னு சொல்லுங்க.
அவங்களுக்கு இந்த கை கிளவுஸ், அந்த மாஸ்க் இதெல்லாம் யாருக்கும் பெருசா கொடுக்கறது இல்லை அப்படின்றத உள்ள இருக்க ஊழியர்களே நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை, ஒர்க்கர்ஸ்க்கு இல்லை, ஒர்க்கர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து
இல்ல அது மாதிரி இருந்தா அந்த குறை களையப்படும். இருந்தா நீங்க அதுக்கு என்னன்னு பாத்துருங்க.
பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லிட்டு இந்த வெயில் காலங்களில் வரக்கூடிய நோய் பொண்ணுக்கு வீங்கி மாம்சம் சொல்றாங்க நோய்கள்.
என்னங்க எதுவும் வரலங்க, ஏன் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்படியே அப்படியே அப்படியே.